வணக்கண்ணே.
ஒரு பொருளுடைய உற்பத்தி நிலையத்தில் தான் அதோடைய உண்மை நிலவரம் தெரியணும்னு நாங்கள் வந்து கேள்விப்பட்டிருக்கோம். அதே மாதிரி பர்னிச்சர் பொருட்களை உற்பத்தி பண்ணுற Subashini Enterprises தான் உண்மையான தேக்கு மர பர்னிச்சர் வாங்க முடியுங்கிறது எங்கள் நிறையா பேர் வாங்கியிருக்காங்க. நிறையா பேர் யூடியூப்பில் கமெண்ட்டும் சொல்கிறாங்க. எங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருமே பக்கத்து ஊரில் தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை, அரியலூர், அனைத்து மாவட்டத்துலேருந்து வாங்கி நிறையா பேர் வாங்கியிருக்காங்க. அந்த மாதிரி யூனிக்கான தேக்கு மரத்துலேயே ஆன கல்யாண காம்போ வரிசையை எனக்கு சொல்லுங்கள். எங்களுக்கு இந்த பாத்திரம், பிளைவுட்டில் பீரோ கீரோ அதெல்லாம் வேண்டாம், எல்லாமே தேக்கில் இருக்கணும். அந்த மாதிரி ஒரு காம்போ ஆஃபரை சொல்லுங்கள்.
ஸோ உங்களுக்காகவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஐப்பசி மாதம் தரமான தேக்கு மரத்தில் செய்யப்பட்ட கல்யாண காம்போ ஆஃபர் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ராஜ கம்பீரமான ஒரு குயின் சைஸ் கட்டில் ஒன்று கொடுத்து, இங்கே 4க்கு 4 கடசல் கால் போட்டு ஹெவியான பாலிஸ் அடித்து, ஸோ சிஎன்ஜி கார்விங் டிசைன்ஸ் கொடுத்துருக்கோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா குவாலிட்டியாக சிஎன்ஜி கார்விங் டிசைன்ஸ் கொடுத்துருக்கோம். இது பாருங்க, இந்த உயரம் எவ்வளோ இருக்குன்ட்டு என் நெஞ்சு அளவுக்கு இருக்குது, சரிங்களா? இந்த மாதிரி தேக்கு மரத்திலே செய்யப்பட்ட பியூர் தேக்கில் ஒரு குயின் சைஸ் கட்டில் ஒன்று கொடுத்து, இந்த கட்டிலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ப்ரிங் மேட்ரஸ் ஒன்று கொடுத்து, ஸோ இந்த மேட்ரஸ் ஒன்று சும்மாலாம் கொடுங்க. ஸோ நம்பர் ஒன் நான் பிராண்டடாக குவாலிட்டியாக கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த மேட்ரஸோடு சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பில்லோவும் கொடுத்து, ஸோ ப்ரீமியமாக ரெண்டு பில்லோவும் கொடுத்து, ஸோ இதே மேட்ரஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பெட்ஷீட் கவர் ஒன்று கொடுத்து, ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா தலப்பாக்கட்டு பிரியாணி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இங்கே பீரோ பாருங்க, தலப்பாக்கட்டு பீரோ. ஸோ இங்கே இது உயரம் பாருங்க. ஸோ என்னைய விட இது ஹைட்டாக இருக்குது. ஸோ இதே தேக்கு மரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மிரர் ஆப்ஷன் வந்துடும். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா wooden and wooden sofa, 5 seat wooden sofa. இதில் பார்த்தீங்க அப்படின்னா அண்ட் நீங்கள் உட்கார இடத்துல முதற்கொண்டு நாங்கள் குறுக்கு செட்டப் போட்டிருக்கோம். ஸோ இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் ஹெவியான குஷன்ஸ் உங்களுக்கு போட்டு கொடுத்துட்றோம். தேக்கு மர சோஃபாக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஹை குவாலிட்டியான குஷன்ஸ் போட்டுறோம். இந்த கலர் உங்களால் வேணாலும் மாற்றிக்க முடியும். இந்த சோஃபாக்கு பார்த்தீங்க அப்படின்னா மேட்சிங்கோட டீப்பாயே நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஹை குவாலிட்டியான தேக்கில் கொடுத்துட்ருக்கோம். இந்த உட்டன் 5 சீட் உட்டன் சோஃபா வேணாலும் நீங்கள் உங்களால் வாங்கிக்க முடியும். இதில் வேணாம்ப்பா கார்னர் சோஃபா எனக்கு வேணும்னாலும் பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா கார்னர் சோஃபா கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. ஸோ இதில் ஏதாவது உங்களுக்கு ஒரு கார்னர் சோஃபா உங்களால் வாங்கிக்க முடியும். ஆப்ஷன்லாம் இது இல்லைன்னா அது வாங்கிக்கலாம். அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பூஜை ஸ்டாண்ட் ஒன்று கொடுத்து இதில் வந்து உங்களுடைய சாமி போர்டு எல்லாமே வச்சுக்கலாம். கீழே உங்களுக்கு ஒரு ட்ரா வந்துடும். ஸோ அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டோரேஜ் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நிறைய உங்களுக்கு வந்துடுது. அதுக்குள்ளேயே ஒரு ட்ரா இருக்குது, அதுக்குள்ளேயே ஒரு ட்ரா இருக்குது. ஸோ அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தேக்கு மரம், சரிங்களா? சும்மாலாம் சொல்லலைங்க, தேக்கு மரத்தில் 4 seater dining table marble டிசைனிங்கில் இந்த டிசைன்ஸ் எங்களுக்கு பிடிக்கல, கிளாஸ் நான் போட்டுக்கணும் அப்படின்னாலும் எங்களால் கிளாஸும் பண்ணி தர முடியும். இந்த மாதிரி தேக்கு மர கல்யாண காம்போ ஆஃபர் நீங்கள் வாங்கணும் அப்படின்னா ஸோ நேரில் வாங்க, சந்திப்போம். ஃப்ரீ டெலிவரியும் கொடுத்துட்றோம். ஸோ பஜாஜ் இஎம்ஐ ஆப்ஷனும் அவைலபிள் இருக்குது. ஸோ எங்ககிட்ட பார்த்தீங்க அப்படின்னா இந்த காம்போ ஆஃபர்லாம் புக் பண்ணோம் அப்படின்னா எந்த வித அடிஷ்னல் வேறு டிரான்ஸ்போர்ட் வச்சுலாம் அனுப்புறது கிடையாது. எங்களோட ஓன் வெஹிக்கிள் வச்சு எங்களோட டீம் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே எல்லாமே பர்ஃபெக்டாக பேக்கிங் பண்ணி உங்கள் வீட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா செட் பண்ணி கொடுத்துருவாங்க, ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க. சீக்கிரமாக பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கிரீனில் தர நம்பர் கால் வாட்ஸ்அப் பண்ணி இந்த காம்போ ஆஃபரை புக் பண்ணிக்கோங்க. நிறைய காம்போ ஆஃபர் அவைலபிள் இருக்குது. யூடியூப் பேஜில் போய் செக் பண்ணி பாருங்க. ஸோ தரமான குவாலிட்டியான காம்போ ஆஃபர் நிறையவே இருக்குது. சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க.